பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். விளக்கம். ஆம், நாம் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நாம் இயேசுவோடு நடந்து செல்லும் பொழுது உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். உலக காரியங்களை மறந்து எல்லாவற்றையும் அவருடைய திருக்கரங்களில் கொடுத்துவிட்டு நாம் சந்தோஷமாக இருக்கலாம். அவர் பார்த்து கொள்வார். ஏனெனில் நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமீன்.
Philippians chapter 4, verse 4. Rejoice in the Lord always. I will say it again, rejoice. Amen.